மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்த மதுரை மணமக்களுக்கு காரைக்குடியில் நடந்த திருமணத்திற்கு பிரிட்ஜ், வாஷிங் மெஷின், பித்தளை அண்டா உள்ளிட்ட 1 லட்சம் மதிப்புள்ள சீர்வரிசை சாமான்கள் அன்பளிப்பாக வழங்கிய தமிழக வெற்றிக் கட்சியினர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியைச் சேர்ந்த புஷ்பராஜ் என்ற மணமகனுக்கும் மதுரை மாவட்டம் ஓடைப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த இசக்கியம்மாள் என்ற அபிக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு இன்று காரைக்குடியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் திருமணம் நடைபெற்றது. இசக்கியம்மாள் என்ற அபி தந்தை இசக்கிமுத்து கண்மணி தம்பதியினர் பால் வியாபாரம் பார்த்து குடும்பத்தை நடத்தி வருகின்றனர். ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்பதால் சீர்வரிசை செய்ய முடியாமல் இருந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் சார்பில் சிவகங்கை மாவட்ட நிர்வாகிகள் மணமக்களுக்கு பிரிட்ஜ், வாஷிங் மெஷின், பித்தளை அண்டா, சில்வர் பாத்திரங்கள் என 1 லட்ச ரூபாய் மதிப்புள்ள சீர்வரிசை பொருட்களை அன்பளிப்பாக அளித்தனர். அன்பளிப்பு அளித்த தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய்க்கும் கட்சி நிர்வாகிக்கும் மணமக்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
விஜய் சார் கட்சி நிர்வாகத்திலிருந்து கட்சி உறுப்பினர்கள், மெம்பர்கள் எல்லாரும் நம்ம இப்போ கல்யாணத்திற்கு வந்து கலந்துக்கிட்டு இருந்தாங்க. கலந்துக்கிட்டு 1 லட்ச ரூபா மதிப்புள்ள அன்றாட தேவையான பொருட்கள் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து கலந்துருந்தாங்க, தலைவர்கள் உட்பட அனைவரும். அவர்களுக்கும் அவர்கள் கட்சிக்கும் எனது சார்பாகவும் எனது குடும்பத்தின் சார்பாகவும் மிக்க நன்றிகள்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.